15 லட்சம் பேர் அந்த இடத்துல கூட போகிறாங்கன்னு முன்கூட்டியே உங்களுக்கு சொல்லியும் நீங்கள் எந்த விதமான மிகப்பெரிய முன்னேற்பாடுகளை செய்யாதது தான் இன்னைக்கு இந்த 5 பேரோட இழப்புக்கு காரணம்.
நாங்க எக்ஸ்பெக்ட் பண்றது 15 லட்சம் மக்கள்.
திமுகவுடைய பவள விழாவுக்கு கூட்டம் சேர்ந்தா அதை கட்டுப்படுத்துகிற அளவுக்கு உங்களாண்ட ஆள் இருக்குது. திமுகவுடைய முப்பெரும் விழாவில் கலந்துக்கிற எவ்வளோ பெரிய தொண்டர்களுக்கும் பிரியாணி போடுறதுக்கு உங்களால் முடியுது. ஏன் இப்போ சமீபத்தில் உதயநிதி அவர்கள் 15,000 பேர், வெறுமனே 15,000 பேர் பார்வையாளர் இருக்கிறவங்களுக்கே டிஃபனிலேருந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி ஒரு கேன்டீன் முதற்கொண்டு அரேஞ்ச் பண்ணி அந்த மக்களுக்கு வந்து எல்லாமே பண்ணார். இன்றைக்கி சாதாரண மக்கள் இவ்வளோ பெரிய ஒரு நிகழ்ச்சியை அந்த இடத்துல பார்க்கறதுக்காக வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் பெருசாக எதுவுமே சேர்ந்துருக்க வேணாம். அட்லீஸ்ட் குடிக்கிறதுக்காவது தண்ணி கொடுத்துருக்கலாம். அந்த மக்கள் குடிக்க தண்ணி இல்லாத கூட அவதிப்பட்ட அந்த காணொலிகள் நம்ம பார்க்க நேரிட்டது.
தண்ணி கூட இல்ல, எல்லாரும் பசியில மயக்கம் போட்டு விழுறாங்க.
ஷோ சூப்பராக இருந்துச்சுங்க. வசதிகள்லாம் சரியில்லை, தண்ணி இல்லை, ஒன்றும் கிடைக்கல, ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டோம். ஷோ நல்லா
அது மட்டும் இல்லாத ஒரு அவசர உதவிக்கு ஒரு ஆம்புலன்ஸ் வந்து போகுது அப்படின்னா அந்த ஆம்புலன்ஸ் போகிறது கூட அங்கே வந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. அந்த ஆம்புலன்ஸாலையும் போகவும் முடியல. அந்த நிலைமையில இருக்குது. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், ஆம்புலன்ஸ் எல்லாம் நீங்கள் இங்கே கொண்டு வந்ததில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் முதலுதவி மையங்களை இங்கேயே அமைச்சிருக்கணும். அதை நீங்கள் வந்து அமைக்க தவறிட்டீங்க. இப்போ நீங்கள் வந்து திமுகவுடைய முப்பெரும் விழா நடத்தும் போது எங்களுடைய மாநாட்டு நாயகர் அப்படின்னு சொல்லி சில அமைச்சர்களாக இருக்காங்க. ஏன் இந்த KN Nehru மாதிரியான ஆட்கள்லாம் மிகவும் திறமைசாலிகள் அப்படின்னு சொல்கிறீங்களா? அப்படியாப்பட்ட திறமைசாலிகளை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய இடத்துல அழகாக வந்து மேனேஜ் பண்ணி இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் நீங்கள் பண்ணல. ஏன்னா உங்களுக்கு முன் வரிசையில் ஒரு பக்கம் ஏர் கூலர், ஒரு பக்கம் ஏசி இதெல்லாம் வச்சு உட்கார வச்சு உங்களுக்கு எல்லா சௌகரியத்தோடு உட்கார வச்சு நீங்கள் வந்து சாகசத்தை வேடிக்கை பக்கத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர் முதற்கொண்டு அந்த இடத்துல உட்காந்து பார்க்கலாம். இந்த சாதாரண மக்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்க வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களோட மனநிலை தான் மோசமான மனநிலை. ஏன்டா வந்தோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்க தான் வசதி பண்ணி கொடுத்தா எந்த வசதி இல்ல. நாங்க புள்ள குட்டியை கூட்டிட்டு நடந்துட்டு போயிட்டு இருக்கோம். நான் தனியா வந்தது ஓகே, இந்த பசங்களோட ஃபேமிலியோட ரொம்ப கஷ்டம். இவ்வளவு அரேஞ்ச் பண்ணாங்க, வெளியே போறதுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட் இல்ல. அதே மாதிரி தண்ணி எங்கேயும் இல்ல. ரொம்ப வசதி, இது பண்ணதே வேஸ்ட். சொல்ல போனா
சொல்லுங்க, நாங்க மீடியா சொல்லுங்க.
என்னடானாக்கா அவன் என் பக்கத்து கூட காப்பாற்ற முடியல.
இந்த நிகழ்வுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் அவர்கள் சொல்கிறாரு, இந்த பலி எண்ணிக்கையெல்லாம் வச்சு நீங்கள் அரசியல் பண்ணாதீங்க, இந்த சாவில் நீங்கள் அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் சொல்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது. ஏன்னா நீட் தேர்வில் ஒரு பொண்ணு தூக்கு மாட்டி இறந்து போகுது, சூசைட் பண்ணி இறந்து போகுது. அந்த பொண்ணோட பணத்தை வச்சு பண்ணாத அரசியலாக இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதிங்க பண்ணிட்டாங்க. இன்ன வரைக்கும் ஏன் திமுக அதனாலே ஆட்சியில் வந்ததுன்னு கூட சொல்லலாம். நீட் தேர்வால் அந்த பொண்ணு இறந்து போனதுக்கு அதுக்கு அதை வச்சு நீங்கள் எவ்வளோ பெரிய அரசியல் பண்ணீங்க. நீங்கள் வந்து பிண அரசியல் பண்ணாதீங்கன்னு சொல்கிறீங்க. யாரும் இங்கே பிண அரசியல் பண்ணல. இவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் கூடும்னு உங்களுக்கு முன்கூட்டியே தெரியும். அதுக்குண்டான முன்னேற்பாடுகளை செஞ்சுருந்தால் இன்றைக்கி அந்த 5 உயிர்களை காப்பாற்றிருக்கலாம். அது மட்டும் இல்லாத இன்றைக்கி இது இன்னும் எத்தனை பேர் வந்து அதோட பலி எண்ணிக்கை உயரும் அப்படின்றது நமக்கு தெரியல. எவ்வளோ மக்கள் மனவேதனையோடு போனாங்க, எவ்வளோ குழந்தைங்க வந்து கஷ்டத்தோடு போனாங்க. இவ்வளோ பெரிய நிகழ்ச்சியை பார்த்துட்டு ஒரு சந்தோஷமாக போகக்கூடிய மக்கள் மனவேதனையோடு தான் அந்த இடத்த விட்டு போகிறாங்க. திரும்ப திரும்ப நான் கேட்குற கேள்வி, உங்களுக்கு ஒரு மாநாட்டு கட்சி மாநாட்டை நடத்துகிற அளவுக்கு உங்களுக்கு எல்லா விதமான தகுதியும் இருக்குது, ஆட்களும் இருக்காங்க, எல்லாமே பண்ணுறீங்க. இந்த இடத்துல சாதாரண மனுஷங்க அந்த ஒரு நிகழ்ச்சியை கண்டுகளிச்சுட்டு வீட்டுக்கு போக முடியாத அளவுக்கு ஒரு மோசமான ஒரு மனநிலைமையை ஏற்படுத்தி வச்சுருக்கீங்கன்னு கூட சொல்லலாம். இதனால் என்ன ஆகுது, மக்கள் வந்து உண்மையாகவே ஆட்சியாளர்களை பொம்மை முதல்வராக தான் இப்போ எல்லாரும் சொல்கிறாங்களே, முதல்வரை பொம்மை முதல்வர்னு விமர்சிக்கிறாங்களா, அது இப்போ தான் உண்மையாகவே பார்க்க நேரிட்டுது. இப்போ முதல்வர் அங்கே உட்காந்துட்டு இருக்காரு, இந்த மக்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க, அவர் ஏர் கூலரில் உட்காந்துட்டு இருக்காரு, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் ஏர் கூலரில் உட்காந்துட்டு இருக்காங்க, அவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த சாதாரண மக்கள் வந்து அடிபட்டு மிதிப்பட்டு அந்த இடத்த விட்டு போகிறது கூட வழி இல்லாமல் ஒரு ஆம்புலன்ஸ் கூட போக முடியல. அவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை நீங்கள் ஏற்பாடு பண்ணுறீங்கன்னா இதுக்குண்டான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் பண்ணியிருக்கணும். ஏங்க இன்றைக்கி ஒரு கிரிக்கெட் கிரவுண்டில் லட்சம் பேர் கூடுறாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ வந்து சாப்பாடு முதற்கொண்டு அரேஞ்ச் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு மாநாடு நடத்துறீங்கன்னா 10 லட்சம் பேர் வந்தாலும் அவங்களுக்கும் சாப்பாடு முதற்கொண்டு எல்லாமே ஏற்பாடு பண்ணுறீங்க. இன்றைக்கி சாதாரண மக்கள் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை அங்கே பார்க்கணும், நம்ம தேசத்தோட இராணுவ வீரர்களுடைய வீரத்தை வந்து நேரடியாக பார்க்கணும், அவங்களுடைய சாகசங்களை நேரில் பார்க்கணும்னு வந்த மக்களுக்கு மிஞ்சினது என்னன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வருத்தம் மட்டும்தான். அவங்க வீடு வீடு போய் சேர்ந்தப்போ அந்த அந்த அங்கே நடந்த சாகசம்லாம் கிடையாது. இங்கே திமுக அரசின் சாதனைகள் தான் தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. அந்த சாகசத்தெல்லாம் அப்பயே மறந்துட்டு இருப்பாங்க. இனிமேல் இந்த மாதிரி ஒரு சாகச நிகழ்ச்சின்னா எவனும் வர்றதை கூட யோசிக்க மாட்டான். உயிரை காப்பாற்றிக்கணும், எதுக்குடா அங்கே போனோம் அப்படிங்கிற அந்த மனநிலைக்கே வந்துடுவாங்க. அப்படி தான் இந்த சாகச நிகழ்ச்சியில் நீங்கள் ஏற்பாடு பண்ண ஒரு விஷயம் நடந்திருக்கு. இதில் ஒருத்தர் திமுகவுடைய ஒரு பரம்பரை கொத்தடிமைன்னு கூட சொல்லலாம். அவர் வந்து ஒரு ட்வீட்டில் என்ன சொல்கிறாரு, இது ஒன்றிய அரசின் ஏற்பாட்டில் தானே நடைபெற்றது, அதுக்கு ஒன்றிய அரசினுடைய பலன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன கேட்குறேன், அப்படி ஒன்றிய அரசினுடைய ஏற்பாட்டில் நடந்ததா அந்த முன் வரிசையில் ஒன்றிய அமைச்சருடைய அவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் வந்து லைனாக உட்காந்துருக்கணும். முடிஞ்சால் பிரதமர் மோடி அவர்களையும் கூப்பிட்டு வந்து அங்கே உட்கார வச்சிருக்கணும். அங்கே முன் வரிசையில் இருந்தது யார்? ஸ்டாலின், ஸ்டாலினுடைய மனைவி, அவருடைய பையன், அப்புறம் வந்து அமைச்சர்கள் துரைமுருகன், இவங்கெல்லாம் வந்து ஒன்றிய அரசை சார்ந்தவங்களா? சரி, அப்படியே முடிட்டோம். இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கேடயம் வழங்குறாங்க. அந்த அதாவது ஒரு சாதனை புத்தகத்தில் இடம் பெற்றிருக்கு. அந்த சாதனை யார்கிட்ட கொடுக்குறாங்க? முதலமைச்சர்கிட்ட தானே கொடுக்குறாங்க. முதலமைச்சர் தானே கையில் வாங்குறாரு. அவர் எப்படி இதுக்கு பொறுப்பில்லாத ஆளாக ஆக முடியும்? ஓ, உங்களுக்கு பெருமை வந்தால் மட்டும் அதை நீங்கள் வாங்கிக்கணும். இந்த மாதிரி எதனா ஒரு பிரச்சனை வந்தால் இது ஒன்றிய அரசு ஏற்பாடு பண்ணதில் அவங்களுடைய பங்கு என்ன அப்படின்னு கேட்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் வந்து கேடுகட்டமான ஒரு செயல். இதெல்லாம் ஆதரிக்கவே முடியாது. ஆனால் உண்மையாகவே இந்த இடத்துல இதை எதிர்த்து கேள்வி கேட்ட ஒரு முக்கியமான இரண்டு நபர்களை சொல்லி ஆகணும். கூட்டணியில் இருந்துக்கிட்டு இப்படி ஒரு விஷயத்தை கேட்கறதுக்கு தைரியம் வேணும். அதில் முதல் ஆள் நம்ம விசிகாவை துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அர்ஜுன் யாதவ் அவர் கேட்டிருக்காரு, இது நிர்வாகத்திறன் அற்றதுனால தான் இந்த இழப்பு ஏற்பட்டிருக்கு, இது இன்னொரு தடவை நடக்காத அளவுக்கு பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. விசிகாவுடைய அர்ஜுன் யாதவ் அவர்களை நான் மனமாற பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். அதே நேரத்தில் கார்த்திக் சிதம்பரம் அவரும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நிர்வாகத்திறன் இல்லாத காரணத்தினால தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறதா அவரும் வந்து ட்வீட் போட்டிருந்தார். அதையுமே நான் மனதார வரவேற்கிறோம். இன்னும் ஒரு படி மேலே போய் கனிமொழி அவர்களுமே இது வந்து கையாள தெரியாத பண்ணிட்டாங்க, அது ஒரு அடுத்த தடவை நிகழாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதையும் இந்த இடத்துல இது உங்களுடைய உள்ள அரசியலாக கூட இருக்கலாம், நாங்கள் அதில் தலையிட விரும்பலாம். இருந்தாலும் இவ்வளவு பேர் எதிர்ப்பு தெரிவித்தா இதுக்கு முட்டு கொடுக்காதீங்க. இது வந்து அரசின் நிர்வாக தோல்வியே காரணம். நீங்கள் வந்து இப்போது துணை முதல்வர் போடுங்க, இல்லை துணைக்கு துணை முதல்வர் போடுங்க, மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு முதல்வராக வேணும் அப்படி தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இனிமேலாவது தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்காமல் இருக்கணும்னு பார்க்கணும். உலகத்திலேயே இந்த மாதிரியான ஒரு விஷயம் இங்கே தான் நடந்திருக்கு அப்படின்னு பெருமை கொள்கிறோம். இவ்வளோ பெரிய மக்கள் தொகை, இவ்வளோ பெரிய ஒரு நிகழ்ச்சியை கண்டுகளிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பெருமை வந்து ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் உலகத்திலேயே எங்கேயுமே நடக்காத இந்த பலி அப்படிங்கிறது ஏற்றுக்க முடியாத விஷயம். இது திரும்பவும் நடக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதான் மக்களுடைய கோரிக்கை. அதையே தான் நானும் உங்களிடையே வைக்கிறேன். இனிமேலாவது இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுக்கு முன்கூட்டியே வந்து ஏற்பாடுகள் சிறப்பாக இருக்கணும். அதை தான் மக்களும் எதிர்பார்க்குறாங்க, நாங்களும் எதிர்பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.